காரைக்குடியில் பாராட்டு விருது வழங்கும் விழா. செட்டிநாடு பாரம்பரிய ஸ்தபதியார்கள் சுப அருணாச்சலம் ஸ்தபதியார் அறக்கட்டளை வாகன பட்டறை காரைக்குடி புதுவயல் லட்சுமி ராமையா அறக்கட்டளை இணைந்து நடத்தும் பாராட்டு விருது வழங்கும் விழா காரைக்குடி கண்ணதாசன் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு கைவினை தொழிலாளர்கள் வளர்ச்சிக் கழகம் சுவாமிமலை சிற்ப கலாமணி தேவஸ்ரீ கண்ட ஸ்தபதி விழாவில் கலந்து கொண்டு வரவேற்புரை வழங்கினார். புதுவயல் லட்சுமி ராமையா அறக்கட்டளை நிறுவன தலைவர் விஸ்வகுல ஆன்மீக செம்மல் பிரம்மஸ்ரீ ஸ்ரீ SRM Balasubramanian விருது வழங்கும் விழா குறித்து விளக்க உரையாற்றினார். கோவிலூர் மடலாய மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ நாராயண ஞான தேசிக சுவாமிகள் மற்றும் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் ஜி ரவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விருது பெறுபவர்களை பாராட்டி விருதுகளை வழங்கி கௌரவித்தார்கள். காரைக்குடி சுப அருணாச்சலம் ஸ்தபதியார் வாகன பட்டறை அறக்கட்டளை தலைவர் டாக்டர் சேது செல்வராஜ் ஸ்தபதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.